வணக்கம். டைரக்டா சீமான் அவர்களை நான் போட்டிக்கு அழைக்கிறேன். இந்த சின்ன சின்ன ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. பெரிய ஆமையை வர சொல்லுங்க. உங்களை தேர்தல் களத்துல வச்சு செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது, ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் எப்படி நடந்துக்கிட கூடாது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு சீமான் மட்டும்தான். சீமான் ஒரு அயோக்கியர், அவர் ஒரு மிகப்பெரிய கேவலவாதி. ஒரு பேச்சை பேசுனவங்க மாத்தி பேசுவாங்க, தவறுதலா பேசுவாங்க, தெரியாம பேசுவாங்க. ஆனா பேசின எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய ஒரே நபர் சீமான் மட்டும்தான். அவரை நம்பி இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா சீமான் எனும் மனிதனை நம்பி கிடையாது. தமிழினம், தமிழ் தேசம், இயற்கை வளம் பற்றி பேசியதால எல்லாருமே ஆதரவா இருக்காங்களே தவிர தனிப்பட்ட சீமானுக்கு எந்த விதமான ஆதரவும் கிடையாது. ஆனால் தளபதி விஜய் அவர்களுக்கு அது கிடையாது. ஒரே ஒரு நபர், அந்த ஒரு நபரை நம்பி இன்னைக்கு இத்தனை கோடி மக்கள் தன் அரசியல்ல ஒரு மாற்றம் வந்துவிடாதா அப்படின்னு பதினைந்து வருடங்களாக காத்திருந்து அதற்கு ஒரு தலைவன் வந்து விட்டார் அப்படின்றதுக்காக அவருக்கு ஆதரவா இருக்காங்க. இந்த மாதிரி சீமான் மாதிரி ஜோக்கர்ஸுக்கெல்லாம் கிடையாது. இவ்வளவு நாளா பதினஞ்சு வருஷமா நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொன்ன சீமான் அவர்களே சாதாரண ஒரு ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க துப்பு இல்ல. இதுல வந்து நாங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு மைக்கு சின்னத்தை இப்படி கையில வச்சுக்கிட்டு என் தம்பி சொல்லிட்டாரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஓட்டு வாங்கின நாய் இன்னைக்கு அதே விஜயை பார்த்து எதிர்த்து பேசுது. ஏங்க, மனிதன் வந்து ஆறு அறிவு ஏன் இருக்கு? கொஞ்சம் எல்லா அறிவும் இருந்தாதான் ஆறு அறிவு மனிதன். நாய்க்கு கூட விசுவாசம் இருக்குங்க, ஆனா இந்த நாய்க்கு இல்லை. விசுவாசம்னா என்னன்னே தெரியாத ஒரு அற வேக்காடு சீமான். அன்னைக்கு நிலைமைக்கு எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஆதரவாக மட்டும் பேசக்கூடிய இந்த நபர் தமிழ்நாட்டில் ஒரு தீண்ட தகாதவர் அரசியல்ல. ஒரு விஜயலட்சுமின்னு ஒரு பெண்மணி, அந்த பெண்பிளையோட வாழ்க்கையை கெடுத்து அந்த அம்மாவை நடுத்தருவில் நிப்பாட்டி இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே நம்ம ஒரு லூஸை தான் பின்பற்றோம்னு தெரிஞ்சுக்கிறாம அந்த லூசு சொல்றதெல்லாம் ஆமா சாமி போட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க பாருங்க. இந்த குட்டி ஆமை குஞ்செல்லாம் இவங்க எல்லாம் இனத்தை கொண்டு அடிக்கிறதுனே தெரில. அதாவது ஒரு லூஸ் இருக்கலாம், கட்சி முழுக்க லூஸா இருந்துச்சுன்னா என்ன பண்றது? எவனுக்கா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? தமிழ்நாட்டில் விஜய் ஆட்சியில இருந்தாரா, இல்லை எம்எல்ஏவாவோ கவுன்சிலராவோ இருந்தாரா? மக்கள் பணத்துல சுரண்டி தின்னாரா, இல்ல மக்கள் காசை பிச்சை எடுத்து வாங்கி கட்சி நடத்தினாரா? ஏங்க, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்க அப்பாவும் சப்போர்ட் பண்ணார். இருந்தாலும் அவரோட உழைப்பு இல்லாமல் அப்பாவை வச்சு மட்டும் எல்லாரும் வந்துட முடியுமா?
அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு இருக்கணும். இன்னைக்கு நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் கருணாநிதியோட மகன் அப்படின்றனால மட்டும் வரல. அவரும் நிறைய போராட்டங்கள் அதெல்லாம் பண்ணி அவரோட ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் தாங்கி கொண்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களே தவிர அப்பா மகன்றனால வரலாம். இப்போ உதயநிதி வந்திருக்காருல்ல, அவருக்கு எந்த விதமான அனுபவமும் இல்லை. ஆனால் மு க ஸ்டாலினுக்கு அந்த அனுபவம் இருக்கு. அப்படி அப்பாவை வைத்து மட்டும் வர முடிஞ்சாலும் கூட தகுதி வேண்டும். அந்த தகுதி வந்து அவர் வந்து வளர்த்துக்கறணும். அவர் அதை வளர்த்துக்கிட்டு மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்காரு. அதனால அவர் வந்து நான் உச்சத்துலேருந்து வரேன்னு சொல்றாரு. இந்த எச்சைக்கு எதுக்கு வலிக்குதுன்னு தெரில. ஏன்னா நம்ம ஒரு சாதாரண ஒரு எப்படி சொல்றது ஓடாத ஓடாத படத்துடைய டைரக்டர் யார் அப்படின்னா சீமான். அவருக்கு சரி பொழப்பு இல்லை, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி திராவிட கழகத்தில் சேர்ந்து சரி அங்கிட்டு இருந்து ஏதாச்சும் ஒரு இதை பண்ணி இங்கிட்டு போய் மாறி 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 அரசியல் ஆகி இன்னைக்கு என்னன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அரசியலில். இன்னைக்கு அவ்வளோ பெரிய காரு, அவ்வளோ பெரிய வீடு, இதெல்லாம் யார் அப்பா வீட்டு சொத்துன்னு கேட்டால் சீமான் அவர்களுக்கு பதில் தெரியாது. அவர்களை பின்பற்றக்கூடிய இந்த சின்ன சின்ன குட்டி ஆமைகளுக்கும் பதில் தெரியாது. இந்த மாதிரி அரசியல் எங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சு பேசுங்க, அரசியல்னா என்னன்னு என்கிட்ட கேட்டு பேசுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சரியான மனிதனாவது கொஞ்சமாச்சும் அரசியல் புரிதலோடு நீங்கள் உங்கள் தலைவனை ஏற்றுக்கொண்டது சரியா? அவன் முதல் தலைவன் தானா அப்படின்றதுக்கு பதில் சொல்லுங்க. நன்றி.